Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்றுமுன் கிடைச்ச ஒரு தகவலாக தமிழகத்தில் பள்ளிகள் திறக்கிறது சம்மந்தமாக பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்லூரிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திறக்கிறது சம்மந்தமாக ஒரு சில முக்கியமான தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் சரி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் சரி, ஒரு சில புதிய தகவலை இந்த பள்ளிகள் திறப்பு சம்பந்தமாக தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் மாணவர்களுக்கு என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஜூன் 2ஆம் தேதி தான் 2025-2026 கல்வியாண்டின் முதல் வேலை நாள் ஆகும். தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் நாளை முதல் வகுப்புகள் தொடங்குகின்றன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பள்ளிகள் திறப்பு தேதி வந்து தள்ளி போகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலமையில ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா திறக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஜூன் 9ஆம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பு தள்ளி போகலாம் என வெளியான தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை. முதலாம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையில் நாளை ஜூன் 2 வகுப்புகள் தொடங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தள்ளி போகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க வேணாம். நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதிலேயே தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பள்ளிகள் திறப்பு ஒரு புறம் இருக்க, கலை கல்லூரிகள் மற்றும் பொறியியல் கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கைகள் நடைபெற்று வருகின்றன. விரைவில் கல்லூரிகளும் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்நிலையில் மாணவர்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை தொடர்பாக தமிழ்நாடு அரசு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. ஜூன் 2ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படுவதையும் அதற்கு பின் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு தொழில்நுட்ப கல்லூரி, அரசு தொழிற்பயிற்சி நிலையம் ஆகியவை திறக்கப்பட இருப்பதை கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்பை வெளியாகியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதன் மூலம் 2025-2026 கல்வியாண்டில் மாணவர் மாணவியர்களுக்கான புதிய கட்டணமில்லா பேருந்து பயண அட்டை அவரவர் படித்து வரும் பள்ளிகள் அல்லது கல்லூரியிலேயே அவர்களின் இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்யும் வகையிலும் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதற்குண்டான கால அளவினை கருத்தில் கொண்டு மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு போக்குவரத்து கழகங்களால் ஏற்கனவே 2024-2025 கல்வியாண்டில் ஏற்கனவே வழங்கப்பட்ட பயண அட்டை பள்ளி மாணவ மாணவியர்கள் தங்களின் சீருடை அல்லது பள்ளிகளில் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய பஸ் பாஸை நடத்துனரிடம் காண்பித்து கட்டணமின்றி பயணம் மேற்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தேதியில் எந்த விதமான மாற்றமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ நாளைக்கு திட்டமிட்டபடி வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியாக இருக்கட்டும், அரசு உதவி பெறும் பள்ளிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாளையிலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.